பிறரிடமிருந்து நமக்கு யார் நமக்கு யாரெல்லாம் தெரியுமோ, யார் அவங்ககிட்டலாம் நமக்கு உரிமை இருக்குது. என்ன உரிமைனா உதவியை கேட்பதற்கான உரிமை. உதவி செய்வது மட்டும் முக்கியமல்ல, உதவியை கேட்பதற்கும் நாம் தயங்கக்கூடாது. ஏன்னா உதவியை நல்லா வாய்விட்டு கேட்குறவங்க தான் உதவியை செய்வாங்க நல்லா மற்றவங்களுக்கு. சிலர் வந்து உதவியை கேட்குறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட போயிட்டு யாராவது உதவி கேட்டால் அவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். அந்த மாதிரி ஆட்கள் வந்து உதவியை பிறரிடமிருந்து கேட்பதற்கு தயங்குகிறவர்கள் தனிமையில் இருக்கவே விரும்புவார்கள். அதனால் உதவி செய்கிறது பெருசு கிடையாது, உதவியை கேட்பதும் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் கேட்க தெரிந்திருக்க வேண்டும். உதவியை பிறரிடமிருந்து கேட்க தெரிந்திருக்க வேண்டும். சின்ன சின்ன உதவிகளை, நமக்கு தேவைப்படுகிற சின்ன சின்ன உதவிகளை நமக்கு யாரிடமெல்லாம் உரிமை இருக்கிறதோ, நமது நண்பர்கள், நமது சக நம்மிடம் வேலை பார்ப்பவர்கள், நமது குடும்பத்தினர், இப்படி நமது குடும்பத்தினர், அப்பா, அம்மா, மகன், பேரன், அண்ணன், தம்பி, இப்படி எல்லோரிடமும் நமக்கு தேவையான உதவிகளை கேட்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அது எப்படி பிறருக்கு உதவி செய்வது ரொம்ப முக்கியமோ அது மாதிரி உதவியை கேட்பதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா உதவி செய்கிறோன்னா யாரோ கேட்டு தானே நம்ம வந்து உதவி செய்கிறோம். அப்போ உதவி செய்வது முக்கியம் என்றால் உதவியை கேட்பதற்கும் ஒரு ஆள் வேணும் தானே. அப்போது நாம் எப்பவும் உதவி செய்கிறவங்களா இருக்கணும், உதவியை கேட்கக்கூடாதுன்னுலாம் நினைக்க முடியாது. உதவியை நல்லா செய்யணும் அப்படின்னா மற்றவங்களுக்கு உதவியை கேட்கவும் நாம் தெரிந்திருக்க வேண்டும், கேட்கவும் நாம் பழக வேண்டும். கேட்பது ஒன்றும் இழிவான செயல் அல்ல, உதவி கேட்பது ஒன்றும் தாழ்வான செயல் அல்ல. உதவி கேட்பதும் உயர்வான செயல்தான். உதவி கேட்பதும் உயர்வான. ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாரு, அதன் மூலம் அவர் உயர்வாக பார்க்கப்படுகிறார். காரணம் என்னென்னா அவரிடம் உதவி கேட்குறாங்க, அதனால் அவர் உதவி செய்கிறாரு. அவர் உயர்வாக உயர்வான நிலைக்கு போகிறதுக்கு என்ன காரணம்? அவரிடம் உத உதவி கேட்குறவங்க தான் காரணமாக இருக்கிறார்கள். அதனால் வந்து உதவியை கேட்பதற்கு கூச்சப்படக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது உதவியை கேட்பதற்கு எனக்கு கூச்சமாக இருக்கிறது, யாரிடமிருந்தும் என்னால் உதவியை கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்னா அந்த கூச்சத்தை எப்படி போக்குறதுனா, யாரா யாருக்கு நீங்கள் யாருக்காவது உதவி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு செய்யுங்க. உதவி செய்ய பழகிவிட்டால் உதவி கேட்பதற்கு உங்களுக்கு உரிமை வந்துவிடும், கூச்சம் இல்லாமல் போய்விடும். உங்களுக்கு கூச்சமாக இருக்குன்னா உங்களுக்கு உதவி கேட்க உரிமை இல்லை என்று பொருள். நீங்கள் யாருக்கும் உதவி செஞ்சுருக்க மாட்டீங்க, அதனால தான் உதவியை கேட்குறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்குது. சின்ன சின்ன உதவிகளை கேட்குறதுக்கு உங்களுக்கு ஏன் கூச்சமாக இருக்குன்னா நீங்கள் யாருக்கும் உதவி செஞ்சுருக்க மாட்டீங்க. அப்போ எல்லாத்துக்கும் உதவி செஞ்சு செஞ்சு பழகுங்க. அப்போது உதவி கேட்குற அந்த உரிமை தானாகவே உங்களுக்கு வந்துவிடும். நமக்கு பிறரிடம் உரிமை உதவி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது என்று நீங்கள் உணர்ந்து விடுவீர்கள். அதனால் வந்து உதவியை செய்கிறது எவ்வளோ முக்கியமோ அதுபோல் உதவிகளை கேட்பது, எனக்கு இந்த உதவி வேண்டும், நீங்கள் செய்து கொடுங்கள் அப்படின்னு கேட்பதும் இங்கே ரொம்ப முக்கியம். ரொம்ப நல்ல பழக்கம் அது. நல்ல உதவிகளை கேட்பது என்பது ஆக்கப்பூர்வமான இடையூறு. நல்ல உதவிகளை பிறரிடமிருந்து கேட்பது என்பது அது ஒரு இடையூறு தான். பிறருக்கு இடையூறு செய்யாமல் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்களே, எந்த அதாவது அழு மோசமான இடையூறுகளை பிறருக்கு செய்யக்கூடாது. பிறருக்கு துன்பத்தை தருகிற இடையூறுகளை பிறருக்கு செய்ய கேட்கக்கூடாது. பிறரோட பிறரை பிறரை இடையூறு செய்யாமல் வாழ வேண்டும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஆக்கப்பூர்வமாக பிறரை இடையூறு செய்ய வேண்டும். பிறரை வந்து நம்ம ஆக்கப்பூர்வமாக இடையூறு செய்ய வேண்டும். பிறரிடம் வந்து உதவி கேட்கணும். அது அவர்களை வந்து அவர்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தான். அது வந்து ஒரு அது வந்து நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். அது போன்று டிஸ்டர்ப் பண்ணணும். மற்றவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணணும், இடையூறு செய்ய வேண்டும். மனுஷங்கன்னா அதான். மனுஷங்க வந்து மற்ற உயிர்கள் வந்து யார்கிட்ட இருந்தும் உதவியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு யாரையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வாழ்கிற வாழ்க்கை தான் பிற உயிரினங்களோட வாழ்க்கை. ஆனால் மனுஷங்களோட வாழ்க்கை என்னன்னாக்கா மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதுதான் மனுஷங்களோட வாழ்க்கை முறை. அப்போது அந்த டிஸ்டர்பன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த இடையூறு எப்படி இருக்க வேண்டும் என்றால் ஆக்கப்பூர்வமான இடையூறுகளாக இருக்க வேண்டும். ஆக்கப்பூர்வ ஆக்கப்பூர்வமான ஆக்கத்தை நன்மையை தருகிற இடையூறுகளாக இருக்க வேண்டும். உதவி கேட்கணும், எனக்கு இந்த உதவி செஞ்சு கொடுங்களேன் என்னால் அப்படி அந்த மாதிரி உதவி கேட்கணும். பேசுகிறது, நான் பேசுகிறது நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்ககிட்ட பேசணும். அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்கணும். பேசுகிறது கூட பிறரை மற்றவங்களை மற்றவங்களை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம யார்கிட்டையும் பேசாமல் தான் இருக்கணும், தனியாக தான் இருக்கணும். அதனால் மற்றவங்கள ஆக்க மற்றவங்கள வந்து மற்றவங்ககிட்ட பேசுகிறது கூட நான் சொல்கிறது கொஞ்சம் கேட்குறீங்களான்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட பேசுகிறது கூட அது இடையூறு தான். அது ஆக்கப்பூர்வமான இடையூறு. மற்றவங்கள்ட்ட ஒரு உதவி கேட்குறோம் அப்படின்னா அது இடையூறு தான், அது ஆக்கப்பூர்வமான இடையூறு. அதனால் பிறருக்கு பிறருக்கு பிறரை ஆக்கப்பூர்வமாக இடையூறு செய்து நாம் வாழ வேண்டும். மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவோம், கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா அப்புறம் தனியாக தான் வாழணும். தனிமையில் போய் மாட்டிப்போம். மனுஷங்கனாலே மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. எப்படின்னா ஆக்கப்பூர்வமாக டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. ஆக்கப்பூர்வமாக பிறருக்கு இடையூறு செய்து வாழக்கூடியவர்கள் தான் மனித உயிர்கள். ஒருவருக்கொருவர் ஆக்கப்பூர்வமாக இடையூறு செய்வார்கள். என்ன இவ்வளோ நேரம் தூங்குற, எழுந்திருக்கலையா, காலைல விடிஞ்சிருச்சு, ஏன் இன்னும் தூங்கிட்டு இருக்க, இதுதான் ஆக்கப்பூர்வமான இடையூறு. நான் மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்குறாரு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு விட்டுட்டு போயிட்டா அவர் வந்து ஆஃபீஸ்க்கு லேட்டாக போவார். அப்புறம் வீட்டுக்கு திரும்ப வந்துட்டு, ஏன்பா என்னை எழுப்பக்கூடாதா, ஒரு ஏழு மணிக்கு என்னை எழுப்பக்கூடாதா, அசந்து தூங்கிட்டேன், நீ பாட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிப்பார். நம்ம ஒரு ஏழு மணிக்கு எழுப்புனா அவர் வந்து நம்ம ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, நல்ல வேளை எழுப்புனா, இல்லைனா நான் ஆஃபீஸுக்கு இன்றைக்கி லேட்டாக தான் போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நன்றி சொல்லுவோம். இதுதான் ஆக்கப்பூர்வமான இடையூறு. ஒரு ஒருத்தர் நம்ம வந்து இடையூறு செய்கிறோன்னா அது அவருக்கு நன்மையை தர வேண்டும். நன்மையை ஏற்படுத்தும் நோக்கில் அவருக்கு நாம் இடையூறு செய்ய வேண்டும். ஒருத்தர் தூங்குறாரு, அது மாதிரி இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக இடையூறு செய்ய வேண்டும். நம்ம ஒரு ஆஃபீஸுக்கு போனோம், அவசரமாக பஸ்ஸை விட்டுட்டோம், யார் டூ வீலர்லையா போயிட்டு நம்ம லிஃப்ட்டு கேட்கலாம். அதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. நமக்கு உரிமை இருக்குது. இந்த இந்த உலகத்தில் நாம் மற்றவர்களிடம் உதவி கேட்பதற்கு, நாம் பார்க்கின்றவர்களிடம் உதவி கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. அதுபோல் யாராவது நீங்கள் வண்டியில் போகும்போது யாராவது லிஃப்ட்டு கேட்டாங்கன்னா கொண்டு விடுங்க. அந்த மாதிரி ஆக்கப்பூர்வமாக இடையூறு பிறருக்கு செய்ய வேண்டும். பிறர் இடையூறு செய்யும்போது அதை வந்து அனுமதிக்கணும். இப்போ நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகிறோம், சார் என்னை கொண்டு அந்த அந்த அங்கே கொண்டு விட்டுருங்களேன், அந்த பஸ் ஸ்டாண்டில் கொண்டு விட்டுருங்களேன், ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாரு. நம்ம அதை அனுமதிக்கணும். அதை அனுமதி அவருக்கு அந்த உதவியை செய்யணும். அதன் இப்படி உதவி செய்வதற்கு நமக்கு அவர் உதவி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. நாம் உதவி அப்போ தான் நாளைக்கு அவருடைய வாழ்க்கை, அவருடைய பிரச்சனை எளிதாக மாறியதற்கு நாம் செய்த அந்த உதவி காரணமாக இருக்கிறது. அப்புறம் நான் நாளைக்கு நாமளும் நான் நமக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது மற்றவங்ககிட்ட கூச்ச கூச்சப்படாமல் தயங்காமல் ஒரு உதவி கேட்பதற்கு அது இந்த வழக்கம். நாம் செய்த உதவி தான் காரணமாக இருக்கும். நாம் மற்றவங்களுக்கு உதவி பண்ணால் மற்றவங்ககிட்ட இருந்து நாமளும் உதவியை உரிமையோடு கேட்கலாம். அந்த உதவி தான் ஆக்கப்பூர்வமான இடையூறு. உதவிக்கு இன்னொரு பெயர் ஆக்கப்பூர்வமான இடையூறு என்று பொருள்.